உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கண்டாவளையில் கடத்தப்படும் மணல். கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பாரிய தீ விபத்து. யாழ் பல்கலைக்கழகத்தில் வெடித்த போராட்டம். அரசாங்கத்திற்கு ஆபத்தாக மாறக்கூடிய விசில் சத்தம். மொட்டுக்கட்சி பகிரங்கம். இளவரசர் மற்றும் மனைவியின் மோசமான செயல். ராஜ குடும்பத்திற்கு தலைகுனிவு.
இனி விரிவான செய்திகள்.
கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் நடைபெறுகின்ற கள்ளமணல் கடத்தல் சம்பந்தமாக என்பிபி அரசின் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் kilinochchi பொறுப்பாளர் மோகன் அவர்களும் அமைதி காக்குமாறு கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரனுக்கு விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு செவிசாய்த்திருப்பதாக கூறப்படுகிறது. மண்ணை இரவு பகலாக தர்மபுரம், kilinochchi, பளை, கொடிகாமம், சாவகச்சேரி, யாழ்ப்பாண போலீசாரின் ஒத்துழைப்போடு ஒரு நாளைக்கு மூன்று தடவைகள் கள்ள மண்ணை கடத்தும் டிப்பர் உரிமையாளர்களும் அதன் சாரதிகளும் கூறித் திரிவதாக தகவல்கள் கசிந்திருப்பதாகவும் முகநூல் பக்கம் வாயிலாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கொழும்பு நாரகன்பட்டியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தாபரை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் ஐந்தாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தீயை அணைக்கும் தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தீயை கட்டுப்படுத்த சம்பவ இடத்திற்கு பதிமூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டன. அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் ஐந்தாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டது. மேல்தளங்களில் சிக்கியவர்களை மீட்கும் முயற்சிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. இதற்காக இரண்டு ஸ்கைலிப்ட் வாகனங்களும் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த தீ விபத்து காரணமாக வெளியேறும் கதவுகள் அடைக்கப்பட்டுள்ளதால் தற்போது இந்த ஸ்கைலிப்ட் வாகனங்களை பயன்படுத்தி சிக்கியவர்களை மீட்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தீ விபத்திற்குள்ளான கட்டடத் தொகுதியில் வெளிநாட்டவர்களும் தங்கியிருந்ததாகவும் அவர்களையும் மீட்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்துள்ளனர். ஆளணி வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கும் மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு காண வேண்டும் என கோரியே இந்த போராட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விசாரா பணியாளர் வெற்றிடங்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து காணப்படுகின்ற போதிலும் நூற்றி பதினேழு வெற்றிடங்களே நிர்வாகத்தினரால் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழக சுற்று நிரூபத்திற்கு முரணாக தனியார் நிறுவனங்களினூடாகவும் ஊழியர்கள் உள்வாங்கப்பட்டு சேவை ஒப்பந்தத்தினூடாக நியமனம் செய்யப்படுவது தவறு என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கும் பல்கலைக்கழக பேரவைக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டும் அவை புறக்கணிக்கப்பட்டதால் போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனடியாக வெற்றிடங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றும் இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளுக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சேனா கஜேந்திரன் ஆகியோர் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரு விசில் சத்தத்தால் மொட்டு கட்சிக்கு ஆதரவாக மக்களை திரட்ட முடியும் என அந்த கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். இலங்கை பொதுஜன பெரமுனவின் கம்பஹா மாவட்ட பிரிவு அமைப்பாளர்களுக்கு நியமனங்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு கூறினார். தற்போதைய அரசாங்கம் எங்களுக்கானது அல்ல, எங்கள் மக்கள் கிராமங்களில் பணியாற்றியவர்கள். முன்னாள் ஜனாதிபதி mahintha ராஜபக்சவுடன் பல ஆண்டுகளாக இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு நேரடியாக பங்களித்தவர்கள் நாங்கள். ஒரு விசில் சத்தத்தால் எங்களுடன் ஒன்றிணையக்கூடிய ஒரு சிறிய குழு எங்களிடம் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸின் இளைய சகோதரர் இளவரசர் ஆண்ட்ரூ மற்றும் அவரது முன்னாள் மனைவியான சாரா பெர்குசன் ஆகியோரின் மோசமான செயல்களால் ராஜ குடும்பத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிறுமிகளையும் இளம் பெண்களையும் ஏமாற்றி அவர்களை கடத்தி தவறான தொழில்களில் ஈடுபட வைத்த அமெரிக்க கோடீஸ்வரரான ஜெப்ரி எப்ஸ்டீன் என்பவருடன் ஆண்ட்ரூ நட்பு பாராட்டியுள்ளார். எப்ஸ்டீனின் மாளிகையில் பதினெட்டு வயதுக்கு குறைந்த ஒரு பெண்ணுடன் தவறான உறவில் ஆண்ட்ரூ இருந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தமையும் ராஜ குடும்பத்தை பெரும் சிக்கலுக்குள்ளாக்கியிருந்தது. இதேவேளை ஜெப்ரி எப்ஸ்டீன் அமெரிக்கா சிறையிலிருந்து விடுதலையானதை கொண்டாடுவதற்காக ஆண்ட்ரூவின் முன்னாள் மனைவியான சாரா தன் இரண்டு மகள்களையும் அழைத்துக் கொண்டு அமெரிக்கா சென்றதும் சமீபத்தில் தெரியவந்துள்ளது. இவ்வாறிருக்க ஆண்ட்ரூவும் அவரது முன்னாள் மனைவியும் ராயல் லாட்ஜ் என அழைக்கப்படும் ராஜ குடும்பத்திற்கு சொந்தமான முப்பது அறைகள் கொண்ட மாளிகையில் தங்கியுள்ளனர். இதற்கு பிரித்தானிய மக்கள் எதிர்ப்பு வெளியிட மன்னர் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றியமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கண்டாவளையில் கடத்தப்படும் மணல். கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பாரிய தீ விபத்து. யாழ்பல்கலைக்கழகத்தில் வெடித்த போராட்டம். அரசாங்கத்திற்கு ஆபத்தாக மாறக்கூடிய விசில் சத்தம். மொட்டுக்கட்சி பகிரங்கம். இளவரசர் மற்றும் மனைவியின் மோசமான செயல். ராஜ குடும்பத்திற்கு தலைகுனிவு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.